துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? அக்டோபர் மாதத்தை பற்றி தான் ஏற்கனவே சொல்லியாச்சே குருஜி. அக்டோபர் மாத பலன்கள் தான் தாண்டி போயாச்சு. அக்டோபர் மாத பலன்கள் இல்லைங்க, இந்த மூன்று கிரக பயிற்சிகளை மனதில் கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பேசிட்டு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பதாம் இடத்து குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். சரி, ப்ராப்ளம்லாம் அப்புறம் சொல்ல சொல்லி நிர்வாகம் சொல்லியிருக்கேன். முதல்ல நல்லதெல்லாம் சொல்லிடலாம். முதல்ல நல்ல விஷயம் என்னவென்றால், பதினொன்று கூடிய பாதகாதிபதி சூரியன் நீச்சமாகிறார். அப்பாடா, ஒரு சனி ஒழிஞ்சிருக்காரர்களா நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க, கீழே கமெண்ட்ல போடுங்க.
துலாம் ராசி
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பதவி தரேன் பதவி தரேன் நீ ஏமாத்தி ஏமாத்தி கடைசியாக பதவியே கொடுக்காம போயிருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, இது உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்க. ஒரு முயற்சி பண்றீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையுமா வெற்றி அடையாதா அப்படிங்கிறது எதை குறித்திருக்குன்னா வருகின்ற தடைகளை குறித்திருக்கு. அந்த தடைகள் எல்லாம் சரியாகப்படுகிறது. தடைகள் சரியாகும் பொழுது நீங்கள் முயற்சியில் வெற்றி பெறுகிறீர்கள். ஒன்று, நல்ல மாதம், நிறைய இனிஷியேஷன்ஸ் இருக்கின்ற பொன்னான மாதம், சூப்பர் மாதம் இது. இந்த மாதத்துல ஒரு ரெண்டு குழப்பம் இருக்குங்க உங்களுக்கு. ரெண்டு குழப்பம், ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெட்டது. எப்படி? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? அக்டோபர் மாதத்தை பற்றி தான் ஏற்கனவே சொல்லியாச்சே குருஜி. அக்டோபர் மாத பலன்கள் தான் தாண்டி போயாச்சு. அக்டோபர் மாத பலன்கள் இல்லைங்க, இந்த மூன்று கிரக பயிற்சிகளை மனதில் கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம். அப்போ நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பதாம் இடத்து குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். சரி, ப்ராப்ளம்லாம் அப்புறம் சொல்ல சொல்லி நிர்வாகம் சொல்லியிருக்கேன். முதல்ல நல்லதெல்லாம் சொல்லிடலாம். முதல்ல நல்ல விஷயம் என்னவென்றால், பதினொன்று கூடிய பாதகாதிபதி சூரியன் நீச்சமாகிறார். அப்பாடா, ஒரு சனி ஒழிஞ்சது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்பாடா ஒரு பிரச்சனை தீர்ந்ததுடா சாமி என்று சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பதினொன்று கூடிய சூரிய பகவான் வந்து நீச்சமாகிறார். சூரியன் நீச்சமாகிறத போய் எப்படி சந்தோஷமாக கொண்டாட முடியும்னு கேட்க முடியும். ஆனால் உங்களுக்கு இந்த ஆள் இருந்தால் தான் பிரச்சனை. பதினொன்று கூடிய சூரிய பகவான் இருந்தால் தடைகளையும் தொந்தரவுகளையும் தந்துக்கிட்டே இருக்கவர் இந்த பதினொன்று கூடியவர். துலாம் ராசிக்காரர்களாக நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க, கீழே கமெண்ட்ல போடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பதவி தரேன் பதவி தரேன் நீ ஏமாற்றி ஏமாற்றி கடைசியாக பதவியே கொடுக்காம போயிருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, இது உண்மையா பொய்யா நீங்களே சொல்லுங்கள். பதவி தரேன் பதவி தரேன்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் அப்படியே தொடர்ந்து ஒர்க் பண்ணுங்க, நீங்கள் தான் அடுத்த சீனியர் இன்ஜினியர், அடுத்த சீனியர் எக்ஸிக்யூட்டிவ், அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லாமே நீங்கள் தான். இந்த டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆக்கிட்டு தான் உங்களை விடுவேன்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ ட்ரை பண்ண சார் கிடைக்கலன்றுவாங்க. ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனை ஒழிஞ்சுது, நமக்கு வந்து தடசம்லாம் ஒழிஞ்சுது. ஸோ ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையுமா வெற்றி அடையாதா அப்படிங்கிறது எதை குறித்திருக்குன்னா வருகின்ற தடைகளை குறித்திருக்கு. அந்த தடைகள் எல்லாம் சரியாகப்படுகிறது. தடைகள் சரியாகும் பொழுது நீங்கள் முயற்சியில் வெற்றி பெறுகிறீர்கள். ஒன்று, நல்ல மாதம், நிறைய இனிஷியேஷன்ஸ் இருக்கின்ற பொன்னான மாதம், சூப்பர் மாதம் இது. இந்த மாதத்தில் ஒரு ரெண்டு குழப்பம் இருக்குங்க உங்களுக்கு. ரெண்டு குழப்பம், ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெட்டது. எப்படி? ஒன்று எட்டுக்குடைய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். ஒன்று எட்டுக்குடைய சுக்கிரன். இந்த எட்டுக்குடைய நீச்சமானா என்ன ஆகும்? தாரித்ரியம் ஒழியும். தாரித்ரியம்னு சொல்றது என்ன? வறுமையின் உச்சத்தை தான் தாரித்ரியம்னு சொல்றோம். வறுமை ஒழிகிறது. அதே மாதிரி கடன் தீருகிறது, வழக்குகள் முடிவுக்கு வருகிறது, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வருகிறது, ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறது. ஒருத்தர் வண்டி இடிச்சிட்டோம் சார், என்னைக்கோ நடந்த ஆக்சிடென்ட், அதை பழைய கேஸை எடுத்து வச்சு உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க சார், அதெல்லாம் சரியாயிடும். இந்த ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். அப்போது உங்களுக்கு அந்த ப எட்டுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது உங்களுக்கு வண்டி வாகன விபத்துகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, பழைய ஆக்சிடென்ட் ஆனது ஒன்றும் இன்சூரன்ஸ் வரவே இல்லை சார், ஏதோ ஒன்று பின்னாடி நம்ம சுற்றிட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் சரியாகும். அடுத்ததாக அதே நேரத்தில் அவன் ராசிநாதனாக போயிடுறான். அவன் ராசிநாதனாக போகும் பொழுது என்ன ஆகுதுன்னா உடல் ரீதியான உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள். நண்பர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னார் திருமூலர். இந்த உடம்போட அருமை எப்போ தெரியும்னா, இந்த உடம்போட அருமை எப்போ தெரியும்? இந்த உடம்புக்கு ஏதாவது கேடு வரும்போது தெரியும். இந்த உடம்போட அருமை அது வரைக்கும் இந்த உடம்பு நல்லா சப்போர்ட் பண்ணும். இந்த அது வரைக்கும் இந்த உடம்பு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஆனால் அதை ஒரு கட்டத்தில் அது படுக்கும்போது தான் தெரியும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இந்த உடம்புக்கும் நம்ம மனைவிக்கும் ஒரு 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 ஒற்றுமை இருக்குது. எப்படியே இந்த உடம்புக்கும் நம்ம மனைவிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. இப்போது இந்த உடம்பு என்ன பண்ணுது, அப்பப்போ சொல்லும், வாய நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணி பாடி பில்டர் ஆகலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், விட வேறு வெயிட் பண்ணு. அப்போ உடம்பு சொல்கிறதை கேட்கவே மாட்டோம். கொஞ்ச நேரம் படுக்கலாமா, ரெஸ்ட் எடுக்கலாம், வே வேலை இருக்குது, இல்லை நம்ம இப்போ அவசரமாக பசிக்குது சாப்பிடணும், அப்புறமா நான் சாப்பிட்றப்ப தான் நீ சாப்பிடணும். இந்த உடம்பை நம்ம ஒரு கண்ட்ரோல் பண்ணுற பேர் வழின்னு அதோட ஆசைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. இந்த உடம்புக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அதை நம்ம மதிச்சதே கிடையாது. அதே மாதிரி தான் மனைவியும், இன்றைக்கி ஆஃபீஸை விட்டு சீக்கிரமாக வந்துடுவியா? நம்ம என்ன சொல்லுவோம், இல்லை இல்லை எனக்கு ஈவினிங் ஒர்க் இருக்குது, நான் எடிட்டிங் பண்ணணும். மனைவி என்ன சொல்கிறா, அப்படியா சரி ஓகே வா நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். அடுத்த நாள் உங்கள் ஒய்ஃப் கேட்குறாங்க, இன்றைக்காவது சாயந்தரம் சீக்கிரம் வந்தால் படத்துக்கு போகலாம். இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, மந்த்லி மீட்டிங் இருக்குது, நான் ரிப்போர்ட் போட்டால் தான் டீம் லீடர் என்ன தான் போடணும்னு சொல்லிட்டாரு, நான் தான் ரிப்போர்ட் போட்டே ஆகணும். உங்கள் ஒய்ஃபு சரி சரின்னு போகிறாங்க. இதே மாதிரி தான் உங்கள் ஹெல்த்தும் உங்கள் உடம்பும் சரி சரின்னு போகுது, உங்கள் ஒய்ஃபும் நீங்கள் சொல்கிறத சரி சரின்னு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் நண்பர்களே இந்த உடம்பு டிக்ளரேஷன் ஆஃப் டிஃபீட்னு ஒரு லெட்டர் கொடுக்கும். என்னது, நீங்கள் உடம்பை ஒழுங்காக பார்த்துக்கல, நீங்கள் தோற்று போயிட்டீங்க.
உடம்பு படுத்துருச்சு. அதே தான் உங்கள் ஒய்ஃபும் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் டிக்ளரேஷன் ஆஃப் டிஃபீட்டு, என் வாழ்க்கையில் நான் என்னத்தை வாழ்ந்தேன். நீங்கள் போய் உங்கள் பாட்டியை போய் கேளுங்க, என்ன பாட்டி ஹாப்பியாக இருந்தீங்களான்னு கேளுங்க. என்னத்தப்பா வாழ்ந்தேன், நான் வாழவே இல்லைப்பா அப்படிம்பாங்க. அவங்களோட அம்மாவை போய் கேளுங்க, நீங்கள் வாழ்ந்தீங்களா? நான் எங்கப்பா வாழவே இல்லைப்பா. ஈவன் நீங்கள் போய் உங்கள் பெரிய உங்கள் அப்பா அம்மாவை கேளுங்க, அம்மா நீங்களாவது சந்தோஷமாக வாழ்ந்தீங்களா? நான் எங்கப்பா வாழ்ந்தேன், உன்னை வளர்த்துறதுலேயே என் காலம் போச்சுப்பா. யாருமே உண்மையிலேயே இந்த மனைவி சொல்கிறத கேட்கறது இல்லை, யாருமே உடம்பு சொல்கிறத கேட்கறது இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டுக்குடையவன் சுக்கிரன், மூன்று பதவிங்க. ஒன்று ராசிநாதனே அவன்தான், அவனே தான் மனைவிக்கு அதிபதி. இப்போது உடம்பு அவன் தான். இப்போ நான் சொன்ன கால்குலேஷன் இப்போ மேட்ச் பண்ணி பாருங்க. உடம்பு சொல்கிறதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறோம், மனைவி சொல்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறோம். கடைசியாக டிக்ளரேஷன் ஆஃப் டிஃபீட் போட்டு போயிடுறான். ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ராசிநாதன் மறையும் பொழுது you need to be most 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 careful. தைரியமாக இருக்கணும். நீங்கள் தான் வந்து அதில் உடம்ப என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்குரிய இது வந்து உங்களுக்கு வரணும். ராசிநாதன் நீச்சமாகும் பொழுது உடம்பை பத்திரமா பார்த்துக்கணும், மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பத்திரமா பார்த்துக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு என்ன ஏற்படும் என்றால், ஒன்று சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம், அடுத்து குரு. இங்கே தாங்க இங்கே தாங்க ட்விஸ்ட்டு. உங்கள் ஜாதகத்திலே ட்விஸ்ட்டு தான், உங்கள் ராசியிலே பத்திலே குரு வருகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். துலாம் ராசிக்காரர்கள் கவுண்ட் your days, எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த அக்டோபர் எட்டிலிருந்து நவம்பர் ரெண்டு வாரத்திற்குள் வேலை எப்பொழுது வேண்டுமானாலும் செல்லும். எதுக்கு கவுண்ட் your டேஸ்னு பெரிய வார்த்தை சொன்னேன்னா, டெய்லி எண்ணி பார்த்துக்கோங்க. அப்பாடா குரு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, குரு வந்து நாலு நாள் ஆச்சு, இந்த ஆள் எப்போ போவான்? இந்த ஆள் நவம்பர் செகண்ட் வீக், நவம்பர் பதினாலுன்னு வச்சுக்கோங்க. அப்பாடா அது வரைக்கும் காலத்தை தள்ளுமே கடவுளே, என்ன எங்கள் பாஸ் முன்னாடி போய் நிற்க வைக்காமல் இரு கடவுளே, ப்ளீஸ் கடவுளே வேண்டிக்கிட்டே இருங்க தினமும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமஹா. குருவை பிடிச்சிக்கிட்டே இருங்க, குரு குருவை பிடிச்சிட்டே இருங்க. உங்களுக்கு இமீடியட் பாஸ் யாரோ அவர் எதிர்த்து பேசாமல் இருங்க, அவர் தான் உங்கள் குரு. அவரை நீங்கள் வணங்குங்க, என்ன எப்படியாவது காப்பாற்றுங்க சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு இணக்கமாக இருங்க. உங்களுடைய பழைய அப்ரண்டிஸ் சொல்லி கொடுத்தாரே பழைய பாஸ், அவருக்கு ஃபோன் பண்ணி ஐயா என்னை விஷ் பண்ணுங்க ஐயா, என்னை என்னை ப்ளஸ் பண்ணுங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குங்க ஐயா, உங்கள் வாத்தியாரை கூப்பிடுங்க, உங்கள் ஸ்கூ அது மாதிரி குரு பலம் எடுத்துக்கோங்க, ஆலங்குடி போங்க, திட்டை போங்க, பாடியில் இருக்க திருவலியதாயம் போங்க. இந்த வேலையை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க, வேலை எப்போ வேணால் பறிப்போகும். துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. கீழே போயிட்டு ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வருகை தாருங்கள். இங்கே நடக்கிற யாகங்களில் கலந்துக்கோங்க. உங்கள் பேர் வச்சு ராசி நட்சத்திரம் வச்சு யாகம்லாம் பண்ணித்தரோம்.
நாற்பத்தெட்டு நாளில் உங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் சேலஞ்சிங்காக தீர்த்து தருகிறோம். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.